அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பேரு ஒரு விதையின் கதை. இவர் தான் நம்ம கதையோட கதாநாயகர் விதை. இந்த விதைக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சாங்க. தான் ஒரு பெரிய செடியா வளர்ந்து அழகா பூ பூத்து தன்னை எல்லாரும் ரசிக்கணும் அப்படிங்கறதாங்க அந்த விதையோட கனவு. அப்போ அதுக்கு அதை எப்படி பண்ணிக்கணும்னு தெரியலையாம். அப்போ அங்க இருந்து ஒரு காற்று வந்துச்சாம். அந்த பக்கமா அந்த காற்று கிட்ட உதவி கேட்போம்னு சொல்லிட்டு காற்று கிட்ட போய் கேட்டுச்சாம். காற்றே காற்றே, உன்னை உன்னால என்னைய பெரிய செடியா ஆக்க முடியுமான்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த காற்று சொன்னுச்சான், நீ வளர்ற காலத்துல உனக்கு சுவாசம் என்னால தர முடியும், ஆனா உன்னை உடனே பெரிய செடியா ஆக்குற சக்தி எனக்கு இல்லை அப்படின்னு அந்த காற்று சொன்னுச்சான். காற்று போனதுக்கு அப்புறம் மழை நீர் வந்துச்சாம். இந்த மழை நீர் கிட்ட போய் அந்த விதை கேட்டுச்சான், மழையே மழையே, உன்னால என்னைய உடனே பெரிய செடியா ஆக்க முடியுமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த மழை நீர் சொன்னுச்சான், உன்னை உடனேலாம் என்னால பெரிய செடி ஆக்க முடியாது, ஆனா நீ வளர்ற காலத்துல உனக்கு நீர் தர முடியும், தண்ணீர் தர முடியும் அப்படின்னு சொன்னுச்சான். அந்த மழை போனதுக்கு அப்புறம் சூரியன் வந்தாராம். சூரியன் கிட்ட போய் அந்த விதை கேட்டுச்சான், சூரியனே சூரியனே, உன்னால என்னைய பெரிய செடியாக்க முடியுமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த சூரியன் சொன்னுச்சான், நீ வளர்ற நேரத்துல உனக்கு வெப்பம் தந்து உன்னால உதவ முடியும், ஆனா உடனேலாம் என்னையால பெரிய செடியா ஆக்க முடியாது அப்படின்னு சொன்னுச்சான். உடனே அந்த விதைக்கு தான் எப்படி வளர்றதுன்னு யோசிச்சுச்சான். நம்மளா முயற்சி செஞ்சாதான் நம்ம வளர முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட விதை முதல்ல அந்த மண்ணுக்குள்ள அதை வந்து வேர் விட்டுச்சாங்க. அந்த வேர் வந்து மண்ணுக்குள்ள வளர வளர அந்த மண்ணுல இருக்கிற தண்ணீரை அந்த வேர் உறிஞ்ச ஆரம்பிச்சுச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த விதையில இருந்து மண்ணை முட்டிட்டு ஒரு தண்டு வந்துச்சான். அழகா வெளியில வந்துருச்சுங்க தண்டு. அப்போ இந்த வேர் வந்து மண்ணுல இருக்கிற நீரை உறிஞ்சிச்சான். இந்த தண்டு காற்றுல இருக்கிற சுவாசம் அதை எடுத்துக்கிச்சான். அது கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த தண்டுல இருந்து நிறைய இலைகள் வந்துருச்சான். இலைகள் நிறைய வந்தோடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். இருந்தாலும் அதோட கனவு பூ பூக்கணுங்கிறது தான். அது தன்னோட முயற்சியை மறுபடியும் விடாம செல்லுச்சு. வேரை வச்சு தண்ணி இழுத்துச்சான், தண்டு காற்றை சுவாசிச்சுச்சான், இலை வெப்பத்தை இழுத்துக்கிச்சான். இது மூணு நடக்க நடக்க ஒரு நாள் அழகா ஒரு பூ பூத்துச்சாங்க. அந்த விதைக்கு தன் கனவு நடந்துருச்சுங்கிற ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சான். இந்த விதையோட கதையை பாத்தீங்களா? இந்த ஒரு அழகா பாட்டா பாடினா எப்படி இருக்கும்?
விதையிலிருந்துதான் வேரும் வந்தது, வேரிலிருந்துதான் தண்டு வந்தது, தண்டிலிருந்துதான் இலையும் வந்தது, இலையிலிருந்துதான் பூவும் வந்தது. காற்று உதவவே வெப்பம் உதவவே மழையும் உதவவே நானும் வளர்ந்தேனே அப்படின்னு விதை தான் வளர்ந்த கதைய அழகா ஒரு பாட்டாவே பாடிருச்சாங்க. இது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லியிருக்காரு. அதைத்தாங்க இந்த விதையும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. தெய்வத்தின் அருளால கூட நடக்காத ஒரு விஷயம் நம்ம மெய் வருத்தி, அதாவது உடல் வருத்தி நம்ம விடாம முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பா அது ஒரு நாள் நடக்குங்க. கனவை நோக்கி நம்ம விடாம முயற்சி செய்வோம். நம் கனவுகளை நாம் நிறைவேற்றிக்குவோம். நன்றி.